ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் மற்றும் குக் வித் கோமாளி பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் இந்த சீசனோட, அதாவது ஏழாவது சீசனோட Kamal Haasan அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் விட்டு வெளியேறாரு அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் எப்பயும் போல் வந்து கிளப்பி விட்றாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கமல் சார் ஆக்டிவாக இருக்கிற வரைக்கும் பிக் பாஸ் பண்ணுவார் அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். பட் ஆனால் இப்போ ரீசெண்டாக பிக் பாஸ்னால கமல் சாருக்கு ஏற்பட்ட அந்த ஒரு இம்பேக்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் ஒரு டியூனின் வந்து ஆகுது அப்படின்றதுனால மேபி அந்த நியூஸ், அந்த ஒரு ரூமர் அப்படிங்கிறது வந்து உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் Kamal Haasan அவர்கள் மற்றும் மோகன்லால் அவர்கள் இவங்க ரெண்டு பேருக்குள்ள கம்பேரிஷன் வந்து போயிட்டுருக்கு. பாருங்கப்பா, தமிழில் என்னப்பா பண்ணுறாரு மோகன்லால், பார் எப்படி கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு ரெஃபரன்ஸ் வச்சுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க வந்து கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பேச போகிறோம். அடுத்து எண்டமால் ஷைன் நிறுவனம், அதாவது பிக் பாஸ் பண்ணுற நிறுவனம் ரெக்கார்டு வந்து வச்சுருக்கு. இன்னொரு பெரிய நிகழ்ச்சியும் வந்து பார்த்திங்கன்னா தொகுத்து வழங்குறாங்க. அந்த மாதிரி அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் கண்டிப்பாக வந்து பார்க்க போகிறோம். அடுத்து பிபி அல்டிமேட் அதனுடைய தாக்கம் இருக்குமா, ரெண்டாவது சீசன் இந்த வருஷம் ஆரம்பிக்குமா இல்லை அடுத்த வருஷம் ஸ்டார்டிங் எண்டில் வந்து ஆரம்பிக்குமா, ஆக மொத்தம் ஓடிடி பிளான் பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து கிடச்சிருக்கு. நம்ம நேற்று ஷேர் பண்ணியிருந்தோம். அதை பற்றி கூடுதலான தகவலும் வந்து கிடச்சிருக்கு. அதை பற்றி நம்ம பேசுவோம். அடுத்து அர்ச்சனா ஏன் தமிழ் நியூ இயருக்கு விஷ் பண்ணல அப்படின்றது இப்போ ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு டாபிக்ங்க. என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, எனக்கும் அதே தான் தோணுச்சு. ஸோ அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். அடுத்து மாயா ஒரு உருக்கமான ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காங்க அவங்களுடைய ரசிகர்களுக்கு. என்னம்மா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். அடுத்து மணியோடைய ஃபேன்ஸோடைய மீட்டு, இன்னொரு மீட்டு அப்படின்றீங்களா? ஆமாங்க, போகிற இடமெல்லாம் வந்து அவருக்கு வந்து வேறு லெவலில் ஒரு வைப் வந்து க்ரியேட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ரவீனாக்கு எதிராக நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா சதி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டான்ஸ் are you ரெடியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்க்கு கண்டிப்பாக கப்பு அவங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொன்னாலும் இல்லை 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 அவங்கள வச்சு கடைசி வரைக்கும் நம்ம கழுத்தலாம் அப்படின்ற மாதிரிலாம் பிளானிங் வந்து போகுதான். அது என்ன அப்படிங்கிறதை கண்டிப்பாக வந்து பார்ப்போம். அடுத்து பிரதீப் தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்தில் இருக்காரா இல்லையா அப்படின்ற ஒரு பிரேக்கிங்கான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். ஜோவிகாவுடைய டான்ஸு, அவங்களுடைய பாட்டு, அந்த பார்த்திபன் கூட நடித்தாங்கல்ல அந்த டான்ஸ் வந்து ஒரு ட்ரெண்ட் ஆகிருக்கு. அதை பற்றி பேசுவோம். அப்புறம் ஆரியோடைய வா தமிழா வா ஷோ எப்படி இருந்தது பார்க்க போகிறோம். பாலாஜி முருகதாஸுடைய அடுத்த படம் அப்டேட்டு. அப்புறம் துபாயில் பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளட் வந்துருச்சான். பிராவோ வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு, அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். ஸோ டோட்டலாக இவ்வளோ டாப்பிக்குங்க. இன்னைக்கு நிறைய டாபிக் இருக்குது அப்படின்றதுனால டக்கு டக்குன்னு போயிடுவோம். ஸோ பிக் பாஸை விட்டு வெளியேறிட்டார் கமல் சார் அப்படின்ற மாதிரி நிறைய டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போக ஆரம்பிக்குது. ஸோ புது ஹோஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. கமல்ஹாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஸோ அவருக்கு வந்து நேரம் சரியில்லை, இப்போ பாருங்கள் அவர் வந்து ஹோஸ்ட் ஒழுங்காக பண்ணாதனால தான் டிஎம்கே கூட்டணி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து உருட்டிகிட்டு இருக்கானுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் ஹோஸ்ட் இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பண்ணாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நான் கமல் சாரோட ரசிகர்கள் அப்படிங்கிற ஒரு முறையில் நான் அதை ஓப்பனாக சொல்லிடுறேன். இந்த வட்டம் அவர் வந்து நடுநிலையாக இல்லை அப்படிங்கிறதா. இந்த சீசன் கம்பேர் பண்ணும்போது இந்த சீசன் வந்து கண்டிப்பாக நல்லா பண்ணல அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஆனால் இவர் இல்லாமல் யாரை வச்சு நீங்கள் பண்ணுவீங்க, இந்த ஷோவை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணுவீங்க ஆடியன்ஸ் அப்படின்னா இவருக்கு ஈக்குவலான ஆர்டிஸ்ட்னா ரஜினி சார் தான் பண்ணணும். ஸோ ரஜினி அவர்கள் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. சரியா? கமல் சார் இப்போ வந்து இருக்கிற அந்த ஒரு லைம் லைட்டில் அவருக்கு நிறையா படம் கம்மிட் ஆயிருக்கு. அரசியலிலும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா சீட்லாம் வந்து கேட்குறாரு அடுத்த வருஷம் அப்படிங்கிறப்ப. ஸோ கண்டிப்பாக ஸ்டார்டிங் நெக்ஸ்ட் இயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் இருக்கும் அப்படிங்கிறப்ப இந்த வருஷம் மேபி கடைசியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராஜ்யசபா சீட்டு கிடச்சிச்சு அப்படின்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாடாளுமன்ற தேர்தல், அடுத்து ஃபுல்லாக பிஸி, படத்துலையும் வந்து பிஸி அப்படிங்கிறப்ப பிக் பாஸ் ஷோ பண்ணுறதுக்கான டைம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இல்லை. ஆனாலும் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்மை நான் எனக்காக நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா மக்கள் கூட டெய்லி நான் கனெக்ட் பண்ண முடியும், என்னால் மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பழக முடியும், பேச முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு யதார்த்தமான ஒரு கள நிலவரத்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்பயோ வந்து பகிர்ந்திருக்காரு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இந்த பிக் பாஸ் ஷோவுக்கு கமல் சார் வந்து அவ்வளோ உயிர் கொடுத்துருக்காரு. அவரும் இதை லவ் பண்ணுறார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ பொத்தாம் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா விட்டு போகிற அளவுக்கு கமல் சார் வந்து பண்ண மாட்டார் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பாயிண்ட். இன்னொன்று, இந்த ஒரு கேலிபரில் ஒரு ஷோவை தொகுத்து வழங்குறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யார் பண்ணுவா? அதுவும் மெயின் ஷோ வந்து பண்ணோம் அப்படின்னா இது வரைக்கும் கமல் சார் வராமல் கொரோனா பீரியடில் ஒரே ஒரு நாளாக ரம்யா கிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. அதுவும் வந்து மக்கள்கிட்ட வந்து பெருசாக அந்த ரீச் இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு ப்ளூம் அப்படிங்கிறது கமல்ஹாசன் அப்படின்ற அந்த ஒற்றை மனிதனால தான். ஸோ கண்டிப்பாக அவர் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷோவோட ஒரு பின்னடைவு வந்து கண்டிப்பாக இருக்கும். இவ்வளோ ஒரு க்ரௌடு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்ப்பாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேவா? இது ஒன்று. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல்ஹாசன் அவர்களுடைய ஹோஸ்டிங், மோகன்லாலுடைய ஹோஸ்டிங் எப்படி இருக்குது? ஸோ கமல் சாருடைய ஹோஸ்டிங் பொறுத்த வரைக்கும் யாரையும் வந்து பயங்கரமாக தாக்கி பேச மாட்டார். எல்லார்கிட்டையும் வந்து வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி தான் ஏற்றுவார். எப்பயுமே வந்து யார்ட்டையும் ஸ்ட்ராங்காக வந்து கமெண்ட் பண்ண மாட்டார். ஆனால் மோகன்லால் பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் வந்து பார்க்க மாட்டார், அடித்து பேசுவார். இன்னொன்று என்னென்னா அது மேட்டரே கிடையாது, எப்படி ஹோஸ்ட் பண்ணுறோம் என்ன வேல்யூ அப்படிங்கிறது மேட்டர் கிடையாது. சரியா? ஆனால் எல்லா பாயிண்ட்ஸும் வந்து கவர் பண்ணுறாங்களா, ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து Mohanlal the way better than Kamal Haasan அப்படின்ற மாதிரி தான் மலையாளம் பார்க்கும்போது நமக்கு வந்து தோணுது. ஏன்னா ஒரு அநீதி வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இவர் ஏன் நீங்கள் வந்து அதுக்கு குரல் நீங்கள் வந்து எழுப்பலை அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஸோ அந்த ஒரு பேட்டர்னில் Mohanlal is way better than Kamal Haasan at least in this season அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். இப்போ ரீசெண்டாக நடந்த சீசன் வச்சு கம்பேர் பண்ண முடியுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டு பேரும் வந்து சேம் கேலிபர் தான், அதை பற்றி பிரச்சனை இல்லை. பட் மோகன்லால் அவர்கள் கொஞ்சம் பெட்டராக வந்து எனக்கு வந்து தெரிகிறார் அப்படிங்கிறது பாயிண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் மோகன்லால் எந்த ஒரு ஃபேவரட்டிசமும் இல்லாமல், இப்போ கமல் சார் வந்து எப்பயுமே ஒரு ஹோஸ்ட் பண்ண பொழுது ஒரு ஃபேவரிசம் எடுத்துப்பார். லைக் சீசன் ஃபைவ்ல பிரியங்கா, சீசன் சிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமன், சீசன் சீசன் செவனில் வந்து மாயா, அந்த மாதிரி வந்து ஒரு ஃபேவரட் எடுத்து அது அதுக்கேற்ற மாதிரி அவர் ப்ளே பண்ணுவார் உள்ள. ஸோ அந்த மாதிரி வந்து மோகன்லால் வந்து பண்ணுறது கிடையாது. ஓப்பனாக எதே எவன் தப்பு பண்ணாலும் சரி மூஞ்சில் அடிச்சிற மாதிரி வந்து கேட்குறதுல கொஞ்சம் அது வந்து நடுநிலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இதில் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள், சரியா? அடுத்து எண்டமால் ஷைன் ஒரு ரெக்கார்டுங்க, ஐயாயிரம் வா ஹவர்ஸ் கண்டென்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம் பண்ணுறாங்களாம் ஒரு வருஷத்தில். ஸோ இது வரைக்கும் எந்த ஒரு ஸ்டாண்டர்ட் என்டர்டெயின்மெண்ட் கம்பெனியும் வந்து அதை பண்ணல. அதுக்கு ஒரு அவார்ட் அவங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. அடுத்து வந்து மிஸ் வேர்ல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் வந்து பார்த்தீங்கன்னா எண்டமால் ஷைன் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுதான். ஸோ அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த ஒரு கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆயிருக்கு உலகம் ஃபுல்லாக அப்படிங்கிறது தான் point. So way to go அப்படிங்கிறது தான். சரி, அப்போ பிபி அல்டிமேட்டு, ஏன்னா பிபி ஓடிடி இருக்குன்றாங்க, அப்போ அல்டிமேட்டுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. கன்ஃபார்மாக நிறைய வாய்ப்பு இருக்குது இருக்கிறதுக்கு. ஆனால் இந்த வருஷம் வருமாங்கிறது ஒரு டவுட்டு தான். ஏன்னா ஹிந்திலேயே கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு சீசன் ஆகிடுச்சு, அதுலேயே மூணு தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழில் ஏழு தான் ஆயிருக்கு அப்படிங்கிறப்ப ஒன்று தான் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு சீசன் போகிறப்ப அடுத்த மா அதாவது போனாட்டம் அல்டிமேட் நடந்துச்சுல சீசன், மெயின் சீசன் முடிஞ்சோடனே அடுத்த மாதம் ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஆரம்பிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது தவிர மிச்ச இதுக்கு வந்து கஷ்டம் தான். அது மட்டும் இல்லாமல் அல்டிமேட்டில் யார் வரணும் பழைய கண்டஸ்டன்ட் நான் கேட்டதுக்கு வந்து அதிகமாக தனலட்சுமி பேர் தான் வந்துச்சு. ஸோ தனலட்சுமி கண்டிப்பாக வரணும் அப்படின்ற மாதிரி. ஆ கரெக்டு தான். ஏன்னா பிக் பாஸ் மெட்டீரியல் தான் தனலட்சுமி பொறுத்த வரைக்கும். ஸோ அவங்க வந்தாங்கன்னா ஓகே தான், நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் அப்படிங்கிறது தான். அடுத்து அர்ச்சனா ஏன் வந்து தமிழ் நியூ இயருக்கு விஷ் பண்ணலன்ட்டு ஒரு கூட்டம் உருட்டிட்டு இருக்கானுங்க. டேய், அவன் பார்த்துட்டு வேலைக்கு போயிட்டானுங்க, எல்லாரும் வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க. இன்னமும் வந்து எல்லா நாளும் வந்து விஷ் பண்ணணும், தமிழ் வருஷ பிறப்புக்கு விஷ் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்க்க முடியாது. யாருமே வந்து விஷ் பண்ணல. ஏன்னா எல்லாருமே சோஷியல் ஆக்டிவாக இருக்க மாட்டாங்கங்க, அதுதான் ஒரு பாயிண்ட்டு. இப்போ அதுக்காக நம்ம வந்து யாருமே இல்லை, நம்ம வந்து தமிழ் மதிக்கலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஸோ அதுதான் கொஞ்சம் நெருடலாக இருந்துச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்புறம் மாயாவுடைய பர்த்டேக்கு லெட்டர் அவங்க வந்து எழுதியிருக்காங்க இந்த மாதிரி, இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பர்த்டே எனக்கு செலிப்ரேட் பண்ணதே கிடையாது, எப்பயும் பர்த்டே இருக்கும், எல்லாம் ஜாலியாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டம் வந்து அப்படி இல்லை, நிறைய பேர் வந்து எனக்கான வந்து கொண்டு கொண்டு வந்தீங்க, ஏசி மெக்கானிக் அப்படிலாம் வந்து சொல்லிட்டாங்க. அதாவது காசு கொடுத்து நம்ம பண்ணவங்க, மாயா ஸ்குவாடு செட் பண்ணவங்க, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். எப்படி என் பிறந்தநாள் நீங்கள் கொண்டாடினீங்க அதே மாதிரி என்னுடைய இறந்த நாளையும் நீங்கள் கொண்டாடுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை அப்படின்ற மாதிரி உருகிட்டாங்க. ச்சே, என்ன ஒரு தனித்துவம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து மணி மணி பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிஸியான கண்டஸ்டன்ட் ஆஃப்டர் பிக் பாஸ். இது வரைக்கும் ஹிஸ்ட்ரி ஆஃப் பிக் பாஸ் எந்த அளவுக்கு பிஸியாக இருந்தது இல்லை அப்படிங்கிறத நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். ஸோ பயங்கர பிஸி மனுஷன். அங்கிட்டு போனால் அங்கிட்டு ஃபோட்டோ, இங்கிட்டு போனால் அங்கிட்டு ஃபோட்டோ அப்படிங்கிற மாதிரி பிரிக்கிறான். காலேஜ் காலேஜு, கனடா, சிங்கப்பூர், அடுத்த வாரம் மலேசியா, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லண்டன் போகிறாப்புல. இந்த மாதிரி என்னடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. துபாய் போயிட்டு வடிவேல் காமெடி மாதிரி தான் சர்ருன்னு போறீங்க வாரீங்க அப்படின்ற மாதிரி தான் மணியோடைய வளர்ச்சி அப்படிங்கிறது. அப்புறம் ரவீனாக்கு இந்த ஒரு டான்ஸ் ஷோ வந்து ஆடுறாங்கல்ல, டான்ஸ் are you ready, அதில் அவங்களுக்கு வந்து சும்மா கடைசி வரைக்கும் கொண்டு போய் அவங்கள வந்து முடிச்சு விட்டுலான்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க போல தெரியுது. ஆனால் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது மிச்சம் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப யூனிக்காக இருக்குது. அதாவது மிச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டமணிக்கு ஆடுறாங்க, இவங்க வந்து பக்காவாக அந்த ஸ்டெப் போடுறாங்க அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான உழைப்பு கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா செம்ம டெடிக்கேட்டடான ஆர்டிஸ்ட்டுங்க, கிட்டத்தட்ட பதினோரு பன்னெண்டு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களாம். அதுவே ஒரு கூஸ்பம்ஸ் மொமெண்ட்டாக தான் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பிரதீப் வந்து ரஜினிகாந்த் அவர்களுடைய படம் நடிக்கிறாரா அப்படின்ற ஒரு டவுட் இருந்துச்சு. அது வந்து இருபத்தி ரெண்டாந்தேதி போஸ்டர் விடுறாங்கல்ல, அப்போ வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்றாங்க. பட் அது வந்துச்சுன்னா செமையாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஒரு நல்ல ஒரு ஹைப் வந்து கிரியேட் ஆகும் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஆரியோடைய ஷோ வா தமிழா வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தோம். ஸோ ஓரளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. பட் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எங்கேஜிங்காக இல்லை. நிறைய பேர் கேட்டீங்க, ஆரி ஏன் வந்து இந்த மாதிரி படம் நடிக்காம அந்த ஷோ பண்ணுறாருன்ட்டு. ஏங்க ஏதோ ஒன்று பண்ணலாம் சும்மா இருக்கிறதுக்கு அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட்டு. ஸோ பண்ணுறப்ப கொஞ்சம் பாராட்டும் அப்படிங்கிறது. அடுத்து பாலாஜி முருகதாஸ் ஃபயர் அப்படின்ற ஒரு படம் வந்து அடுத்து பண்ண போகிறாரு. அது எல்லாம் முடிஞ்சிருச்சு, டப்பிங் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரிலீஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ரக்ஷிதா மகாலட்சுமியும் ஒரு ரோல் வந்து பண்ணியிருக்காங்களாம். ஸோ டப்பிங்லாம் போய் பயங்கரமாக வந்து போஸ்ட்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ பாலாஜிக்கு அடுத்து அது ஒரு படம். அப்புறம் ஜோவிகாவுடைய டான்ஸுங்க, பிப்ளி பிப்ளி. ஸோ நினச்ச மாதிரியே அவங்க ரீல்ஸ்லாம் போட்டு ஒன் மில்லியன் வியூஸ் அந்த பாட்டை வந்து ஏத் எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ வேறு லெவல் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் நாளை இன்னொரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.